திமுக அரசை கண்டித்து krishnagiri கிழக்கு மாவட்ட தேமுதிக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தேமுதிக கழக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்களின் ஆணைக்கிணங்க krishnagiri கிழக்கு மாவட்ட தேமுதிக சார்பில் புதிய பேருந்து நிலையம் அண்ணா சிலை எதிரே பெண்களுக்கும் மாணவிகளுக்கும் தொடர்ந்து நடக்கும் பாலியல் வன்கொடுமையை கண்டித்தும், தமிழகம் முழுவதும் பெண்களுக்கான பாதுகாப்பை வலியுறுத்தியும், பொங்கல் பரிசு தொகுப்புடன் ஆயிரம் ரூபாய் வழங்க வேண்டியும், மழையால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கும் விவசாயிகளுக்கும் நிவாரணத் தொகை வழங்க வேண்டியும், போதை மற்றும் கஞ்சா இல்லாத தமிழகத்தை உருவாக்கிடவும் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு கிழக்கு மாவட்ட செயலாளர் கே ஆர் சின்ராஜ் தலைமை தாங்கினார். நகர கழக செயலாளர் ரவி வரவேற்புரை ஆற்றினார். krishnagiri கிழக்கு மேற்கு ஒன்றிய செயலாளர்கள் முருகன், வஜ்ரவேல் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் மகளிர் அணியினர் கையில் பதாதைகளை ஏந்தியவாறு தமிழக அரசை கண்டித்து கோஷங்கள் எழுப்பினார்கள். இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் மாநில மாணவர் அணி துணைச் செயலாளர் திருப்பதி, மாநில வர்த்தக அணி துணைச் செயலாளர் முருகேசன், முன்னாள் மாவட்ட செயலாளர் எஸ் சீனிவாசன், மாவட்ட துணைச் செயலாளர்களான முருகன், சதீஷ், சிவகாமி பாலசுப்ரமணி, தலைமை செயற்குழு உறுப்பினர்களான எஸ் பி சீனிவாசன், லக்ஷ்மணன், பொதுக்குழு உறுப்பினர்களான K P Ranjithkumar, Kader, A K Velu, ஒன்றிய கழக செயலாளர்களான காவிரிப்பட்டினம் விஜய் வல்லரசு, போச்சம்பள்ளி அப்பாப்பிள்ளை, மத்தூர் மேற்கு விவேகானந்தன், ஊத்தங்கரை மேற்கு மாதேஸ்வரன், காவிரிப்பட்டினம் பேரூராட்சி ரமேஷ், நாகார்ஜுனா பேரூராட்சி கோவிந்தராஜ், ஒன்றிய பொருளாளர் கணக்கன், தகவல் தொழில்நுட்ப அணி நிர்வாகி கிருஷ்ணமூர்த்தி, பாலசுப்ரமணியம் உள்ளிட்ட மாவட்ட, ஒன்றிய, நகர, பேரூர் கழக நிர்வாகிகள், மகளிர் அணி மற்றும் சார்பு அணி நிர்வாகிகள் சுமார் முன்னூற்றுக்கும் மேற்பட்டோர் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டனர். இறுதியாக நகர அவைத்தலைவர் கே சங்கர் நன்றியுரை ஆற்றினார்.
எச்சரிக்கிறோம், தமிழக அரசை எச்சரிக்கிறோம். தமிழக அரசு, தமிழக அரசு, புயல் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நியாயமான நிவாரணத்தை உடனடியாக வழங்கிடு. உடனடியாக மக்கள் அவலம். வீடு இழந்து பொருள் இழந்து உடனடியாக நிவாரணம் கொடு. காப்பாற்று, காப்பாற்று, காப்பாற்று. பணத்தை இழந்து ஓடும் விவசாய மக்களை காப்பாற்று. பாதிக்கப்பட்ட தமிழ் மக்களை உடனடியாக தமிழகம் தழுவிய ஆர்ப்பாட்டம், மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம். மக்கள் மனதில் என்றும் வாழும் கேப்டன் ஆசியில் ஆர்ப்பாட்டம். மக்கள் மனதில் என்றும் வாழும் செயலாளர் ஆணைக்கிணங்க ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், தேமுதிக ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், தேமுதிக ஆர்ப்பாட்டம்.
அந்நியாய ஆணைக்கிணுங்க ஆர்ப்பாட்டம். தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு. பொறுத்து பொங்கல் பரிசு தொகையை ஆயிரம் ரூபாய் வழங்கிடு, ஆயிரம் ரூபாய் வழங்கிடு.
நியாயமான நிவாரணத்தை உடனடியாக வழங்கிடு. வருடந்தோறும் புயல் வெள்ளம், வருடந்தோறும் புயல் வெள்ளம், மக்கள் நிலை அவலமே. ஆளும் அரசு அலட்சியத்தால் தொடர்கிறது மக்களே. அனைத்து அனைத்து இழந்து தனிமரமாய் தெருவில் இருக்கும் மக்களுக்கு உடனடியாக நிவாரணம் கொடு. காப்பாற்று, காப்பாற்று, அனைத்து இழந்தோம் கோமணத்தோடு தெருவில் நிற்கும் விவசாய மக்களை காப்பாற்று, தமிழக காப்பாற்று, காப்பாற்று. மத்திய அரசு, மத்திய அரசு, காப்பாற்று, காப்பாற்று. நீயா நானா போட்டி வேண்டாம்.
நானும் ஆயிரத்தி ஐநூறு சேர்த்து நாலாயிரம் ரூபாய் தரேன், நான் அஞ்சாயிரம் ரூபாய் தரேன். இந்த துபாகூர் வாக்குறுதியை கொடுத்த ஒரே ஸ்டாலின் இன்று ஸ்டாலின் ஆட்சி தான். ஏன் சொல்றேன்னா, tamilnadu மக்களை பொய்ய சொல்லி பொய்யிலே வளர்ந்து இந்த புலவரா வாழ்ந்துக்கிற திமுக அரசு, இந்த அரசு ஏன் வன்மையா கண்டுக்கிறேன்? உங்களுக்கு என்ன வருது? நீ ஆட்சி வராம என்ன சொன்ன? மக்களுக்கு ஐயாயிரம் ரூபாய் தரேன், இன்னைக்கு ஆயிரம் ரூபாய் கூட வக்கில்லை. இது என்ன காரணம்? பொதுமக்களுக்கு ஒரு கரும்பு பொங்கல் பரிசு, கரும்பு மஞ்சள் அதான் ஒரு ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுக்குது உன்னால முடியல. ஆட்சி விட்டு விட்டு போக வேண்டியதானே? ஏன் மக்களுக்கு இந்த மாதிரி அவதிப்படுறது? கொஞ்சம் சிந்திப்பாருங்கள். திமுக ஆட்சியில இன்னைக்கு எந்த அளவுக்கு வஞ்சிக்கப்படுகிறாங்க. இன்னைக்கு பத்திரிகையாளர் ஒவ்வொரும் நாங்க பேசுறது எழுதணும், அப்போதான் அந்த திமுக ஸ்டாலினுடைய காதலை போய் ஏறும். ஆனா அவர் முடியப்ப தலமுக்க தலைமுறை முடிய வச்சுன்னு மக்களுடைய கஷ்டம் தெரியாம இருக்கிறார்கள், ஓய்வு எடுக்கிறார்கள். பயங்கர முதல் துணை முதல்வர் விட்டு இன்னைக்கு விவசாயிகள் மழையால பாதிக்கப்பட்டு எத்தனை விவசாயிகள் அழிஞ்சு கொண்டிருக்கிறார்கள். அவங்கள பத்தி சிந்திச்சு பாருங்கிறாங்களா? இன்னைக்கு மோட்டார் ஓடுறவங்க அதிகாரிகளுக்கு போனஸ் கொடுக்க முடியல. அப்படி நிர்வாகம் பண்ணாத ஆட்சி, இந்த ஆட்சி விட்டு இறக்கணும். இந்த ஆட்சி விட்டு இறங்கினா ஆட்சி மாற்றம் வரணும். தேசிய முருக ஆட்சியோட துணைவிலை யார் ஆட்சி வராங்களோ அதுதான் தீண்டும். திமுக tamilnaduல ஒரு மறுமலர்ச்சி பெற பெருகும். ஏன்னா இந்த திமுக ஆட்சியில மிகப்பெரிய நாலு வருஷத்துல ஒண்ணுமே கிடையாது. மாணவனுக்கு வேலை வாய்ப்பு இல்லை. மாணவன்லாம் கஞ்சா கஞ்சாவனால குடிச்சு அழிஞ்சு கொண்டுகிறான். அது மாறினா ஆட்சி மாற்றம் வரணும். ஆட்சி மாற்றம் வரணும் இங்க இருக்கிற ஒரு ஒரு பத்திரிகையிலும் ஒரு ஒரு செய்தியாளர்களும் ஆட்சி மாற்றத்தை கொண்டு வரணும். நாங்க பற்றி பேசலாம் மட்டும் போதாது, ஒவ்வொரு செய்தியாளரும் அதை கொண்டு போகணும் முதல்வர் வரைக்கும். அப்பதான் ஆட்சி மாற்றம் வேண்டும் கேட்டுக்கொண்டு வருங்காலத்திலே எங்கள் வருங்கால முதல்வர் எங்கள் அந்நியாருடன் தலைமையிலே ஒரு மாற்றத்தை வர வேண்டும் கேட்டுக்கொண்டு இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு எனக்கு ஒத்துழைப்பு கொடுத்த மாவட்ட நிர்வாகிகளுக்கும், ஒன்றிய செயலாளர்களுக்கும், மாவட்ட நிர்வாகிகளுக்கும், மகளிர் அணிகளுக்கும், ஊராட்சி செயலாளர்களுக்கும், மற்ற அத்தனை நிர்வாகிகளுக்கும், பத்திர நிர்வாகிகளுக்கும், காவல்துறை அதிகாரிகளுக்கும் அனைவருக்கும் நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Captain! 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 Captain!
உங்கள் பகுதி செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Krish Tv Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.